மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா. ஆண்டவர் ஆன்மாவை விரும்புகின்றார், மாண்டிட்ட ஆன்மாவை தேடுகின்றார். அண்டிடும் பாவிக்கு அருளுகின்றார், நேரில் வேண்டிடும் துரோகிக்கு இறங்குகின்றார். மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா. குற்றங்கள் இல்லையே என்று சொன்னால் நம்மை தான் ஏமாற்றி நலிந்திடுவோம். குற்றங்கள் அனைத்தையும் எடுத்துரைத்தால் தேவன் குற்றத்தை மன்னித்து வாழ்வளிப்பார். மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்தனை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். காலைதோறும் உம் பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும். அப்பொழுது வாழ்நாள் எல்லாம் நாங்கள் களிகூர்ந்து மகிழ்வோம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் என் மீது தங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ, இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Who is this? Luka 9:9. இவர் யாரோ? ரேசல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The music I heard with you was more than music, and the bread I broke with you was more than bread. உம்மோடு கேட்ட இசை இசையை விட மேலானது, உம்மோடு உண்ட அப்பம் அப்பத்தை விட மேலானது என்பது அனுபவம். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க, பிறருடைய துன்பங்களிலே நான் மகிழ்ச்சி காண்பதோ அதை விளைவதோ கூடாது. அப்படி செய்தால் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. ஆகவே நீ அறம் செய்திருந்தாலும் உன்னை சுற்றி கேடுகள் விளையும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஆகவே நாம் என்ன செய்கின்றோமோ அதற்கேற்றாற்போல் காரியங்கள் நடைபெறும். We must learn to live together as brothers or perish together as fools. சகோதரர்களாக வாழ்ந்தால் வாழ்வோம், என்றேல் முட்டாள்களாக மடிவோம்.
ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த ஏரோது ஒரு வினோத பிரியத்தால் இயேசுவை யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினானே தவிர, இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள ஒரு அன்பினாலோ மதிப்பினாலோ அல்லது மரியாதைக்குரியவர் பலர் இவரை பற்றி சொல்லியிருக்கிறார்களே, இவரை பற்றி தெரிந்து கொள்ளலாமே என்றோ, அல்லது விசுவாசத்தை மேற்கொண்டு தாவீதின் மகனே என் மீது இரக்கமையும் என்று பார்த்திமேயு குருடன் கூறினானே, உம்மால் முடியும், நீர் தொட்டால் குணம் பெறுவேன் என்றெல்லாம் அவரை நாடி தேடி வந்தார்களே, அவர்களுக்கு இருந்த விசுவாசம் ஏதாவது இருந்தால் என்றால் கொஞ்சம் கூட இல்லை. அவனிடம் இருந்தது மமதை, ஆங்காரம், ஆணவம். ஆகவே நான் தானே ஸ்நாபகருளப்பரை கொன்றேன், இவன் என்ன புதுசாக முளைச்சு வந்திருக்கிறான், இவன் யார், அவனை விட மேலானவர்கள் என்று சொல்லக்கிறார்களே, அவனை நான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு வினோத பிரியம். ஆகவே எதற்கு என்று இல்லாமல், சாதாரண முக்கியமான காரணங்கள் இல்லாமல் ஒரு வினோத பிரியம். ஒரு நகைச்சுவை ஒன்று, ஒரு பாட்டி சென்னையில் ட்ரெயின் ஏறின உடனே பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் சொல்லுது, எப்பா விழுப்புரம் வந்தா சொல்லுங்கப்பா, விழுப்புரம் வந்தா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லுது. விழுப்புரம் வந்தோடனே சொன்னாங்க, பாட்டி விழுப்புரம் வந்துருச்சு, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லி சுருக்கு பையிலேருந்து ஒரு மாத்திரை எடுத்து வாயில போட்டுக்குச்சு. என்ன பாட்டி, விழுப்புரம் வந்தால் இந்த மாத்திரையை போடுன்னு என் பேரன் சொன்னால் அதுக்கு தான் விழுப்புரம் வந்தால் சொல்லுங்க, விழுப்புரம் வந்தால் சொல்லுங்க. பார்த்தீங்களா, நம்மளாம் என்ன நினைக்கிறோம், ஐயோ பாட்டி பாவம் விழுப்புரத்தில் இறங்கணும் போல இருக்குது, தவறிற போது வயசானதாச்சே இறக்கி விடலான்ற ஒரு ஆதங்கத்தினால் விழுப்புரம் வந்துச்சு பாட்டினா, அது ரொம்ப கூலா இந்த மாத்திரையை போடணும்னு என் பேரன் சொன்னால் அதுக்காகத்தான் விழுப்புரம் வந்தா சொல்லு, விழுப்புரம் வந்தா சொல்லு. ஆகவே எது முக்கியம் என்பது அல்ல, என்னுடைய காரியம் நடைபெற வேண்டும். இந்த இன்னொரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஒரு பெரிய விசேஷம்னா ஆடு அடிப்பாங்க. அந்த ஆடு அடித்தோன்னே அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வண்ணானுக்கு அந்த தலை கொடுத்துடணும். ஆகவே அவன் என்ன பண்ணுவான், தலையை சொல்லிக்கிட்டு அங்கேயே நிற்பான். அது விழா நடக்குதோ நடக்கலையோ, அல்லது காரியம் நடக்குதோ இல்லையோ, மற்றவங்கெல்லாம் சாப்பிட்டாங்களா இல்லையோ, அதை பற்றி அவனுக்கு பேச்சு கிடையாது. வண்ணான் தலைக்கு அலைஞ்சது போல அப்படின்னு பழமொழி. மாடை அடிச்சியா எனக்கு தலையை கூட நான் போயிட்டே இருக்கிறேன் என்பது போல என்னுடைய காரியங்கள் அதன் மீது தான் நாட்டமே தவிர அங்கு என்ன நடைபெறுகிறது, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அல்ல. இயேசு கிறிஸ்து யார் அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ அவரை பற்றி சொல்கிறாங்க, எங்க ஒரு புதுமை செஞ்சு காட்டு பார்ப்போம் எனக்காக இப்படி வினோத பிரியத்தை கொண்டவன். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அந்த தீவினை ஊழ்வினை என்ற இருள் சேர் இருவினையும் சேரா, யாரிடம் சேராதாம்? இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. யார் இறைவன் மீது அந்த பற்று கொண்டிருப்பார்களோ அவர்களுக்கு எந்த கேடும் நடைபெறாது. Pope Benedict XVI quotes, love of neighbor grounded in the love of God is first and foremost a responsibility for each individual member of the faithful, but it is also a responsibility for the entire ecclesial community at every level. இறையன்பில் ஊன்றப்பட்ட பிறர் அன்பு ஒவ்வொரு விசுவாசியின் கடமை. இறையன்பில் ஊன்றப்பட்ட பிறர் அன்பு, பிறருக்காக நான் அன்பு செய்கிறேன் என்பது கடவுளுக்காக. அன்னை தெரசா பற்றி சொல்வார்கள் அடிக்கடி, ஐயோ இவ்வளவு கேவலமான வேலையை நான் கோடி ரூபாய் கொடுத்தால் கூட செய்ய மாட்டேன், நானும் செய்ய மாட்டேன் தான், பின்ன செய்றீங்களே இறையன்புக்காக. இறையன்பில் ஊன்றப்பட்ட பிறரன்பு ஒவ்வொரு விசுவாசியினுடைய கடமை. அதுவே முழு திருச்சபையின் கடமையுமாகும். எல்லா நிலைகளிலும் திருச்சபையினுடைய கடமை. இந்த அடிப்படையிலே நான் அன்பு கொண்டவனாக, அடிப்படையிலே நல்லதை விளைபவனாக, அடிப்படையிலே பிறருக்கு நல்லது செய்பவனாக. ரெண்டு சொன்ன, நல்லது விளைவது, நல்லது செய்வது. நல்லது விளைவது என்பது நல்லதை எண்ணுவது. நம்மள அநேகருக்கு ஒரு கெட்ட புத்தி உண்டு. என்ன தெரியுமா? மேம்போக்கா நம்ம சிரிச்சுக்கிட்டு தான் இருப்போம், உள்ளார அந்த வஞ்சின புகழ்ச்சி அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்கு இல்லையா, அவனுக்கு சாவு தான் வராதா அப்படின்னு உள்ளக்குள்ளார என்ன வேண்டியது, முன்னாடி போற்ற வேண்டியது, ஆகா உன்னை போல உண்டா அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணி. அவைகள் அல்ல. உள்ளத்திலும் நல்லதை விளைதல் வேண்டும், நல்லதை விளைவிக்க செய்ய வேண்டும். விளைதல், அந்த பழம், இந்த நகரம் வருதில்ல, அந்த விளைதல், விளைத்தல், நல்லதை செய்ய வேண்டும். இவைகளை நம்முடைய கடமை. உணர்ந்தார் இருப்போம், ஜெபிப்போம். Heavenly Father, form in me the likeness of your Son, our Lord Jesus Christ, and deepen his life within me, that I may be like him in word and in deed. Increase my eagerness to do your will and help me to grow in the knowledge of your love and truth. விண்ணக தந்தையே இறைவா, உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சாயலை எங்களில் உருவாக்கி அவரின் தூய வாழ்வை எங்களில் ஆழமாக்கியருளும்.
அதனால் எங்கள் சொல்லிலும் செயலிலும் அவரை போலவே இருப்போமாக. உம் சித்தத்தையே செயலாக்க எனக்கு ஆர்வத்தை தந்து உம் அன்பையும் உண்மையையும் உணரும் ஞானத்தையும் தந்தருளும். நீரே எம் ஆண்டவர், நீரே எம் தேவன், நீரே என் அன்பு நல்லாயன். எம்மை வழிநடத்தி நீர் முன்னே செல்கின்றீர், காப்பதற்காக பின்னே இருக்கின்றீர். எம்மில் இயங்குவதற்காக எம்முள் இருந்து செயலாற்றுகின்றீர். ஆண்டவரே, நன்மைகளை செய்கின்ற நாயகன் நீர். எங்களுடைய மன்றாட்டுக்களை கேட்டருளும், ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின்
காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாய் எம்மை ஏற்றிடுவீர். காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாய் எம்மை ஏற்றிடுவீர். காலங்கள் அனைத்தும் உம்மோடு, காலங்கள் அனைத்தும் உம்மோடு வாழ எம்மை அர்ப்பணித்தோம். காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாய் எம்மை ஏற்றிடுவீர். அன்னை மாமரி, எங்கள் அன்பின் தாய்மரி, எங்கும் உந்தன் புகழை பாடுவோம். தேடும் மாந்தரே தேற்றி காத்திடும் உந்தன் அருள் வரங்கள் என்று தேடினோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.